ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு, பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. பரபிரம்ம ஞான சொரூபமே பாமரருக்கும் ஞானம் அருள வந்த ஆறுமுக அரங்கமகா ஞானியே அப்பனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன். சோபகிருது சிலை திங்கள் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. திங்களிலே அரங்கனுக்கு சக்தி கூட்டி தெரிவிப்பேன் உலக மாற்றம் நிகழ்த்த இங்கனமே ஆறுமுகனுடன் உள்ளே எல்லா காலமும் அரங்கனுக்கு உணவாக வாசியாக அனைத்து மகா சக்தியாக இயக்கம் தருகின்றேன். வகைப்பட அரங்கனை நாடி வரும் அன்பர்களுக்கு வரமாக அரங்கன் வழி தீட்சை தருகின்றேன். தருகவே அரங்கன் தடத்தில் தண்டாயுதன் யான் பரிபூரணமாய் ஒளியாக சக்தியாக மகா சொரூபமாக நிரம்பியுள்ளேன். உள்ளபடி ஒவ்வொரு மனிதரும் உலக பேராசான் அரங்கன் குடிலில் அரங்கன் அறைக்கு உள் வந்தால் போதும், அவர்கள் வினை நீங்கி குறையில்லாத பெருவாழ்வும் கூறிடுவேன். ஞான பலமும் நிறைவான இனி பிறவாத பெரும்பேறு ஞானமும் சித்தியும் உலகத்துக்கே மாற்றம் தரும் மகா சக்தியும் பெற்று சிறப்பர். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.